ஓம் சுவாமியே சரணமையப்பா. கன்னிமூல கணபதி பகவானே சரணமையப்பா. ஆறுமுகன் சோதரனே சரணமையப்பா. ஓம் சுவாமியே சரணமையப்பா. வணக்கம் பக்தர்களே. இன்றைய ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இன்னைக்கு கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லாருமே வந்துட்டு நவம்பர் பதினாறாம் தேதி, வருட வருடம் நவம்பர் பதினாறாம் தேதி கார்த்திகை ஒன்றாம் தேதி ஆரம்பிக்கும். ஸோ இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பிச்சாவே எல்லாரும் சபரிமலைக்கு போகிறோம் அப்படின்ற ஒரு பழக்கத்தை நம்ம முன்னோர்கள் காலத்துலேருந்து நம்ம இங்கே கொண்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ பொதுவாக வந்து எல்லாரும் போகிறாங்க, நம்மளோட தாத்தா போயிருப்பாரு, நம்மளோட அப்பா போயிருப்பாரு, அதனால நம்ம போகிறோம் அப்படின்ற ஒரு பக்தின்ற ஒரு மார்க்கத்தின் அடிப்படையில கூட நம்ம சபரிமலைக்கு போயிட்டு இருக்கோம். பொதுவாக ஏன் சபரிமலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி வருது. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, எனக்கும் அந்த சந்தேகம் வந்துச்சு. நான் இப்போ கடந்த ஒரு பத்து வருடமாக சபரிமலைக்கு அந்த ஐயப்பன் வந்து எனக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. நான் வருட வருடம் ஐயப்பனை போய் பார்த்துட்டு தரிசனம் பண்ணிட்டு எனக்கு அவரோட அருளாசி கிடைச்சிருக்கு, கிடைத்து கொண்டிருக்கிறது. வருட வருடமும் எனக்கு அந்த பாக்கியத்தை தரணும் அப்படின்ட்டு நான் அவரை வேண்டி கேட்டுக்கிறேன், வேண்டிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ சபரிமலைக்கு ஏன் போகணும் அப்படின்ற ஒரு கேள்வி வரப்ப இதுல நிறைய ஒரு ஆன்மீகம் சம்பந்த, ஜோதிடம் சம்பந்த ஒரு வரலாற்று புராணங்கள் இருக்கு. இது உண்மையான விஷயம், சரிங்களா? ஏன் சபரிமலைக்கு போகணும்? ஸோ சபரிமலைக்கு போறது மூலியமா நம்மளுக்கு என்ன மாற்றங்கள் நடக்குது, ஏன் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? இப்போ எல்லாருமே வந்து ஆன்மீகத்துக்கு போறோம், ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னா அது மூலியமா ஏதோ ஒரு நல்ல விஷயம் நம்மளுக்கு நடக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம சபரிமலைக்கு பொதுவாக ஒரு கோயிலுக்குன்னு போவோம். ஸோ சபரிமலைக்கு முக்கியமா போறது மூலியமா, ஐயப்பனை தரிசனம் பண்றது மூலியமா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுல ஒரு சிறிய வரலாறு ஒன்று இருக்கு. இப்ப ஐயப்பன் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஐயப்பன் வந்து சின்ன பிள்ளையா மனித பிறவி எடுத்து ஒரு வயதுக்கு அப்புறம் அவர் வந்து தெய்வ பிறவியா மாறி கலியுகத்துக்காக தெய்வமா மாறினாரு. மகி மகிஷாசுர மர்த்தினிய வதம் செய்வதற்காக சிவபெருமானும் பெருமாளும் ஐயப்பன் உருவமா எடுத்து அவதாரம் பண்ணி மகிஷாசுர மர்த்தினியை வந்து தவம் அசு அழிச்சிட்டு அவர் வந்து சபரிமலையில கலியுகத்துல தெய்வமா போய் இருக்க போறேன் அப்படின்ற நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் உண்மைதான். இந்த ஐயப்பன் வந்து நம்மளை போன்ற மனித பிறவியா பந்தளராஜாக்கு மகனாக கிடைச்சு ஆஹ் அவரை வளர்த்து எல்லா வித்தைகளையும் கத்துக்கிட்டு அப்புறம் ஒரு வயசுக்கு எட்டினதுக்கு அப்புறம் அவரு தன்னை நான் மனித மனித பிறவியா இருந்து தெய்வ பிறவியா மாறுறதுக்காக தான் இந்த பிறவி நான் எடுத்திருக்கேன் அப்படின்றத உணர்ந்து மகிஷாசுர மர்த்தினிய அழிச்சிட்டு வதம் செஞ்சுட்டு நம்மளுக்காக நம்மளுக்கு அருளாசி புரியணுன்றதுக்காக ஆஹ் சபரிமலையில இன்றைக்கு தெய்வமாக நம்மளுக்கு காட்சி அளிச்சுட்டு இருக்காரு. ஸோ இதுல ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விஷயம் முடிஞ்சு அவரோட த தந்தையான சிவபெருமான்கிட்ட போய் ச சபரிமலை ஐயப்பன் வந்து இது மாதிரி என்னோட பிறவி பயன் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ அடுத்து கலியுகத்தில் நான் மக்களுக்கு இந்த பூமியில நல்லது செய்யறதுக்காக தெய்வ தெய்வ நிலை எடுத்து நான் த தவம் இருக்க போறேன். ஸோ என்னைய வந்து பார்க்குற பக்தர்களுக்கு நான் நல்லது செய்ய போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான்கிட்ட சொல்லிட்டு வந்துகிட்டு இருக்காரு. ஸோ வந்துகிட்டு இருக்கப்ப எய்தாப்புல ஆப்போசிட்ல சனீஸ்வர பகவான் வராரு. ஸோ சனீஸ்வர பகவானை பார்த்துட்டு ஐயப்பனும் சனீஸ்வர பகவானும் சந்திச்சுக்கிறாங்க. ஸோ அப்போ ஒரு சின்ன ஒரு கற்பனையான விஷயம். ஸோ ஐயப்பன் என்ன கேட்குறாரு சனீஸ்வர பகவான்கிட்ட அப்படின்னா, என்னோட பக்தர்கள் நான் வந்து இது மாதிரி கலியுகத்துல ஒரு தெய்வ தெய்வ நிலையை அடைந்து பக்தர்கள் காட்சியளிக்க போறேன். ஸோ என்னைய வந்து தரிசனம் பண்ற பக்தர்களுக்கு உன்னால எந்த த தொந்தரவும் இருக்கக்கூடாது, எந்த பிரச்சனைகளும் இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து ஐயப்பன் சனீஸ்வர பகவான்கிட்ட கேட்கிறாரு. சனீஸ்வர பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னால எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்றீங்க, அதை நான் ஏத்துக்கிறேன். ஆனா வந்து ஈஸ்வரன் எனக்கு கொடுத்த கடமையை நான் செய்யணும். ஸோ எனக்கு கொடுத்த கடமைன்னா என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவான் அந்தந்த மனித பிரிவெடுத்த ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பொறுத்து அவன் செய்த நல்லது கெட்டதுக்கு தகுந்த மாதிரி அவரு அந்த ஒரு ஏழரை வருது, இல்லை கண்டக சனி வருது, அர்த்தாஷ்டம சனி வருது, அஷ்டம சனி வருது, அந்த காலகட்டங்கள்ல அந்த தண்டனைகளை அவங்க அனுபவிச்சுதான் ஆகணும். ஸோ இதை நான் மாற்ற முடியாது, அந்த அதிகாரம் எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சனீஸ்வர பகவான் ஐயப்பன்ட்டு சொல்றாரு. ஸோ ஐயப்பன் கேட்கிறாரு உடனே, சரி ஓகே, அது உன்னால பண்ண முடியாது, நீ ஒரு பக்தர்களை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னா நீ கஷ்டப்படுத்தணும் அப்படின்னா என்னென்ன கஷ்டங்கள்லாம் நீ கொடுப்ப அப்படின்னு கேட்கிறாரு. உடனே சனீஸ்வர பகவான் சொல்றாரு, நான் ஒரு மனிதனை பிடிச்சிட்டேன், ஒரு மனிதனோட ஜாதகத்துல நான் வந்துட்டேன் அப்படின்னா அவன் அந்த இந்த ஜென்மம் நம்ம எடுத்து எதுக்காக எடுத்திருக்கோம் அப்படின்ற அளவுக்கு நான் அவனுக்கு கஷ்டத்தை கொடுப்பேன். போட்டுக்க நல்ல உடை இல்லாம, நல்ல சாப்பாடு இல்லாம, குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிற மாதிரி, எல்லா நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்கள் எதுவுமே அவனுக்கு கிடைக்காத மாதிரி ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்குவேன். இந்த மாதிரியான ஒரு கஷ்டத்தை அவன் அனுபவிப்பான். இதுதான் என்னோட ஈஸ்வரன் வந்து எனக்கு அவங்களோட நல்லது கெட்டதை பிரித்து அவங்களுக்கு தண்டனையை கொடுக்க சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் வந்து நான் ஏழரை பிடிச்சாவோ இல்லை கண்டக சனியோ அர்த்தாஷ்டம சனியோ அஷ்டம சனியோ எது வந்தாலும் இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. உடனே அதுக்கு ஐயப்பன் சொல்றாரு, சரி ஓகே, நீ கொடுக்குற விஷயத்த என் பக்தர்கள் தண்டனையா ஏத்துக்கிறதுக்கு பதிலா என்ன நினைச்சு அவங்க இந்த எல்லா தண்டனைகளையும் அவங்க ஒரு பரிசா மனசுக்கு விருப்பமா ஒரு விரதமா இருந்துட்டாங்கன்னா நீ அவங்களுக்கு என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்றாரு. உடனே சனீஸ்வர பகவான் ஐயப்பன் சொல்றாரு, இந்த மாதிரி விஷயங்களை நான் தண்டனையா கொடுக்குற விஷயங்களை அவங்க விரதமா ஏத்துக்கிட்டு மனசுக்கு பிடிச்சி அவங்களே அதை ஏத்துக்கிட்டு செஞ்சாங்க, விரதமா இருந்துட்டாங்க, அந்த மாதிரி விரதத்தை கடைபிடிச்சு உங்களை வழிபட்டாங்க அப்படின்னா என்னால அவங்களுக்கு எந்த தொந்தரவும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு சனீஸ்வர பகவான் ஐயப்பன்ட்ட சத்தியம் பண்ணி கொடுக்குறாரு. ஸோ அது மூலியமா பிறந்த வழிபாடு விரதங்கள் தான் வந்து இந்த ஐயப்பனோட விரதங்கள். உடனே அதுக்கப்புறம் ஐயப்பன் என்ன பண்றாரு, ஓகே, சனீஸ்வர பகவானால வரக்கூடிய எந்த தொந்தரவுகளும் என்னோட பக்தர்கள் வரக்கூடாது, சனீஸ்வர பகவான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த மாதிரிலாம் விரதம் இருக்கணும் அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒரு வழிபாட்டு முறைகள் சொல்றாரு. அதாவது மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் வந்து நம்ம வளர்ந்ததுக்கு அப்புறம் நம்மளோட முன்னோர்கள் ஆகம விதிப்படி ஒரு விரத முறைகளை கொண்டு வந்தாங்க, கடைபிடிச்சாங்க அவங்க. ஆனா ஐயப்பனோட விரத வழிமுறைகள் யாரு எழுதினது அப்படின்னா ஐயப்பனே வழி வகுத்து கொடுத்துருக்காரு. என்ன தரிசனம் பண்ற பக்தர்கள் இந்த மாதிரிலாம் எனக்கு விரதம் இருக்கணும், ஸோ எனக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யணும் அப்படின்னு எல்லா விஷயங்களும் அவரே ஓலைச்சுவடியில எழுதி கொடுத்துருக்காங்க. அந்த விஷயம் அப்படியே இன்னும் பந்தள ராஜாவோட மன்னர்கள் அவங்க வழிவகையரா வந்து இதை அதை இன்னும் வச்சிருக்காங்க. அதுல இருந்து சொன்ன விஷயங்கள் தான் நம்ம இப்ப ஐயப்ப விரதத்துல ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுல சில சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, எல்லாருமே கண்டிப்பா இந்த விஷயத்த கண்டிப்பா எல்லாருமே பயன்படுத்தணும். அதாவது நம்ம சபரிமலைக்கு போறோம், இன்னைக்கு வந்து சபரிமலை ட்ரிப்புன்றது நானே தவறா சொல்றேன் பாருங்க, சபரிமலை பயணம்ன்றது அது வந்து ஒரு ட்ரிப்பு, நம்ம வந்து ஒரு டூர் போறோம், ஜாலியா அப்படியே எல்லா கோயிலையும் வருஷத்துக்கு ஒரு தடவை கடைசி ரெண்டு மாசம் சுத்திட்டு வருவோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது அந்த மாதிரியான விஷயம் கிடையாது. ஸோ சபரிமலை பயணம், சபரிமலையில ஐயப்பனை நம்ம தரிசனம் பண்ண போறோம் அப்படின்னா ரொம்ப சாத்வீகமானது, ரொம்ப தூய்மையானது. ஸோ அந்த விஷயத்த நம்ம எந்த அளவுக்கு சீரியஸா எடுத்துக்கிறோமோ அதுக்கு தகுந்த பலனை தான் ஐயப்பன் நம்மளுக்கு கொடுப்பாரு அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையும் கூட. நம்ம எந்த அளவுக்கு கடுமையான விரதத்தை நம்ம கடைபிடிக்கிறோமோ அதுக்கு அதற்கு தகுந்த பலன்களை அந்த விரதம் முடிந்து ஐயப்பனை தரிசனம் செய்ததுக்கு அப்புறம் அந்த பலன்கள் நம்மளுக்கு கண்டிப்பா கிடைக்கும். நம்ம விரதம் நல்லா அந்த சொன்ன விதிமுறைகள் எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணோம்னா நம்மளுக்கு அதுக்குண்டான ரிசல்ட் கண்டிப்பா கிடைக்குது. ஏனோ தானோ ஏதோ நம்மளும் மாலை போட்டோம், நம்மளும் போனோம், கோயிலுக்கு போனோம், பத்து நாள் விரதம் இருந்தோம், கோயிலுக்கு போனோம்னா அதுக்குண்டான பலன்கள் தான் கிடைக்குது. ஸோ இதுல இந்த இந்த விஷயம் என்ன ரொம்ப முக்கியம் அப்படின்னா, ஒரு மனிதன் ஒரு ஏஜுக்கு அப்புறம் சபரிமலை மாலை போடுறோம் அப்படின்னா கார்த்திகை ஒன்னாம் தேதி கண்டிப்பா மாலை போட்டுறணும். கார்த்திகை ஒன்னாம் தேதி மாலை போட்டு குறைந்தபட்சம் நாற்பத்தி எட்டு நாட்களாவது நம்ம ஐயப்பனுக்காக விரதம் இருக்கணும். ஸோ விரதம் இருக்கணும் அப்படின்னா என்ன, கார்த்திகை ஒன்னாம் தேதி போய் மாலை போடுறோம், கண்டிப்பா காலை மாலை இருவேளை காலையில சீக்கிரமே அதிகாலை சீக்கிரமே எந்திரிச்சு நம்ம குளிக்கணும். காலை வேளை இருவேளை வந்து குளிக்கணும். குளிச்சுட்டு ஐயப்பனுக்கு நம்மளுக்கு தெரிஞ்ச பூஜைகள், சரணங்கள், மந்திரங்களை சொல்லி பூஜை பண்ணலாம். சரிங்களா? பூஜை பண்ணி சாமிக்கு ஏதோ ஒரு நெய்வேத்தியம் வச்சு நம்ம பூஜை பண்ணிட்டு நம்ம மற்ற விரதங்கள் சொன்ன மாதிரி நம்ம வந்து கீழே வெறும் தரையில ஒரு பெட்ஷீட் வச்சோ பாயெல்லாம் யூஸ் பண்ணாம கட்டில் யூஸ் பண்ணாம, அதாவது ஆடம்பரமா இல்லாம மிக எளிமையான முறையில இந்த விரதத்தை நம்ம கடைபிடிக்கணும். சரிங்களா? முடிஞ்சவங்க ஒரு வேளை விரதம் இருந்துக்கலாம். ஹார்ட் ஒர்க் பண்ண போறோம், நாங்க வந்து நிறைய பேர் பில்டிங் ஒர்க் பண்றாங்க, ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, வெயிட் தூக்குறாங்க. ஸோ இந்த மாதிரியான பக்தர்கள் விரதம் இருக்கணும்னு கிடையாது. ஒரு வேளை சாப்பிடாம இருக்கணும்னு கிடையாது. ஐயப்பன் வந்து யாரையும் நீங்க ரெண்டு வேளை எனக்காக சாப்பிடாம இருங்க, ஒரு வேளை சாப்பிடாம இருங்க அப்படின்றது கிடையாது. இந்த உடல் அளவுலையும் மனதளவுலையும் நம்மளை நம்ம பக்குவப்படுத்திக்கிறதுக்காகவும் சேர்த்து இந்த விரதங்கள் இருக்கிறோம். சரிங்களா? இந்த நாற்பத்தெட்டு நாளும் நம்ம ஐயப்பனோட நினைவுலயே இருக்கணும். நம்ம உடலை நம்ம பக்குவப்படுத்திக்கணும். இந்த நாற்பத்தெட்டு நாள்லயாவது நம்ம தேவையில்லாத விஷயங்களை நம்ம உடலுக்கு கொடுத்து உடலை கெடுக்காம ரசாயனங்கள், கெமிக்கல்ஸு, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், இந்த மாதிரியான பழக்க வழக்கங்கள் நம்ம வெளி வரணும் அப்படின்னு இருக்கிறதுக்காக கூட இந்த விரதத்தை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரி விரதங்கள்லாம் இருந்து நம்ம கடைசியாக சபரிமலைக்கு போகிறதுக்கு அன்னைக்கு காலையில் இந்த இருமுடியை எடுத்துட்டு எடுத்துட்டு போய் சபரிமலையில் ஐயப்பனுக்கு ஐயப்பனை தரிசனம் பண்ணிட்டு நம்ம அந்த நெய்யை எடுத்துட்டு போன நெய்யை ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகம் பண்ணி அந்த பயணத்தை நம்ம முடிச்சுட்டு வரோம். சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ஐயப்பனோட விரதத்தில் இருக்கக்கூடிய மகிமைகள். ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம கடந்து இந்த விரதங்கள்லாம் இருந்து நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு போகணும். தேவையில்லாம சனீஸ்வர பகவானோட கஷ்டங்கள்ல இருந்து நம்ம விடுபடணுன்றதுக்காக தான் சபரிமலைக்கு போறோம். சரிங்களா? ஸோ இதை தொடர்ந்து அடுத்த பதிவாக இருமுடினா என்ன, இருமுடி எதற்காக உருவாக்கப்பட்டது, இருமுடியில நம்ம என்னென்ன கொண்டு போறோம், இருமுடியில நெய் தேங்காய் ஊத்துறப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் அடுத்த பதிவுல நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ரொம்ப நன்றி மக்களே, இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. இந்த நம்ம எஸ்ஜி அபிஷியல் விலாக்ஸ் சேனலை லைக் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.